குருவே சரணம். ரொம்ப பேர் நம்ம சபையை ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஃபோர்ஸ் பண்ணி ஒரு விஷயத்தை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நீங்கள் வந்து நம்ம கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணுறீங்கல்ல, ஐ ஆம் சாரி ஐயப்பா, உள்ளே வந்தால் தப்பாப்பான்னு ஒருத்தவங்க பாடினாங்க. நீங்கள் இந்த கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணுறவங்க நீங்கள் ரியாக்ட் பண்ணாமல் இருந்தால் எப்படி? அப்போ எல்லாரும் நம்ம அமைதியாக இருக்க இருக்க அவங்க ஏறி ஏறி போய்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம பொதுவாக அந்த மாதிரி விஷயங்களை கன்சிடர் பண்ணுறதே இல்லை, நம்ம சபை அதை கண்டுக்காது. ஆனால் தொடர்ந்து நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து அதை கண்டுக்காமல் ஏதோ சுயநலமாக இருக்கிறீங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியலை, நாம் இந்த மாதிரி விஷயங்களை எப்பயுமே கண்டுக்கிறதே இல்லை. என்ன காரணம்னு கேளுங்களேன். இந்த மாதிரி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்க கரெக்டாக கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் டேஸில் தான் திடீர்னு வெளியில் வருவாங்க. ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து சபரிமலை சீசன் வருதுன்னா இந்த டைமில் தான் ட்ரெண்டிங் ஆவாங்க. இவங்களோட இவங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று அந்த வீடியோ மூலமாக தன்னை பிரபலப்படுத்திக்கணும், பல பேர் மத்தியில் பிரபலமாக தெரியணும், இது மூல நோக்கமாக இருக்கணும். இல்லை வேறு எங்கேயாவது கமிட்மெண்ட் ஆகிருக்கணும், அவங்களுக்காக அவங்க செயல்படணும். இந்த ரெண்டை தவிர எல்லாம் வேறு ஒன்றுமே இருக்காதுங்க. அவங்களுக்கு ஏதாவது கொள்கை இருக்குமா அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு கொள்கையெல்லாம் ஒன்றுமே இருக்காது. இன்றைக்கி ஒன்று பேசுவாங்க, நாளைக்கு ஒன்று பேசுவாங்க. இவங்களை எப்படி இழிவாக பேசுகிறாங்கன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜீசஸை பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஒன்று இல்லை அப்படின்னா எல்லாமே இல்லை அப்படின்னு இருக்க மாட்டாங்க. ஒன்று இருக்குது அப்படின்னா எல்லாமே இருக்குது. கொள்கையில் அவங்ககிட்ட எந்த விதமான பிடிப்புமே இருக்காது. நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க. காசு கொடுத்தா ஒரு மாதிரி பேசுவாங்க, காசு கொடுக்கலைன்னா ஒரு மாதிரி பேசுவாங்க. அவங்கள எப்படி நம்ம கன்சிடர் பண்ண முடியும் சொல்லுங்கள்? சரி, அப்படி ஒருத்தங்க வந்து இழிவாக பேசுகிறாங்க அப்படின்னா பேசுறதுக்கு எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்குது. உங்களுக்கு ஒன்றை நம்புறதுக்கு, ஆணித்தரமாக நம்புறதுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது. நாம் ஏன் போய் சூரியனை போய் பார்த்து வள்ளு வள்ளுன்னு குலைச்சிக்கிட்டு இருக்கணும் சொல்லுங்கள்? சூரியன் அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது, நீங்கள் உங்கள் குவாலிட்டியில் நீங்கள் இருந்துக்கோங்க. இப்போ ஒருவேளை நம்ம சூரியனாக இருந்துக்குவோம், அவங்க நாயாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க பாட்டு குலைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, நம்ம ஏன் அதை கண்டுக்குவானே? அவ்வளோதானே விஷயம். அவங்க அப்படி சொல்ல சொல்ல உங்களோட பக்தியை இறுக்கி கொண்டு போய்கிட்டே இருங்க. நீங்கள் ஏன் அதெல்லாம் கண்டுக்கிறீங்க? உங்கள் பக்தியில் நீங்கள் பக்தி செலுத்தக்கூடிய இடத்துல நீங்கள் வீக்காக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கருத்துக்கள் உங்களை அஃபெக்ட் பண்ணும். ஓ, அப்போ அவர் அப்படி ஒன்றும் இல்லை போல தெரியுது, நம்ம அங்கே ஃபாலோ பண்ணி போகலாங்கிற எண்ணம் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்பிக்கை குறைஞ்சி இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போனீங்கன்னா அங்கேயும் நீங்கள் உருப்படியாக இருக்க மாட்டீங்க. நம்பிக்கை இல்லாமல் இங்கேருந்து அங்கே போகிறவன், அங்கேருந்து அங்கே போகிறவன், அவன் என்றைக்குமே எங்கேயும் உருப்படியாக இருக்க மாட்டான். பூரணமான நம்பிக்கை இருக்கிறவன் எங்கே இருந்தாலும், நீங்கள் இந்துவாக இருங்க, இல்லை கிறிஸ்தவனாக இருந்தால், முஸ்லீமாக இருந்தால், அது நமக்கு தேவையே இல்லை. நம்பிக்கை பரிபூரணமாக இருக்கா, இருந்த இடத்துல கரெக்டாக இருப்பீங்க.
இன்னும் சரியாக புரிஞ்சுக்கோங்க, நம்பிக்கை சரியாக இருந்தால் உங்கள் நம்பிக்கையை மட்டும்தான் நீங்கள் கவனிச்சிட்டு இருப்பீங்க, பிற நம்பிக்கையை நீங்கள் கண்டுக்கவே மாட்டீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும்பா அப்படின்னு போயிடுவீங்க, கடந்து போயிடுவீங்க. ஒரு நான் தான் போய்கிட்டு இருக்கிற பாதையில் ஒரு தெளிவும் நம்பிக்கையும் இருக்கிறவன் பிறரை பற்றி விமர்சனமே பண்ண மாட்டான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒருத்தன் விமர்சனம் பண்ணுறான்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு வேற ஏதோ கமிட்மெண்ட் இருக்குன்னு அர்த்தம், வேற எங்கேயோ அவனுக்கு தொடர்பு இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா மக்கள் மத்தியில் இந்த தானும் ஒரு ட்ரெண்டிங்காக வரணும்னு நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். ஏன் நம்ம அவங்கள பேசி பெருசாக்கி விடணும்? யோசிச்சு பாருங்க, கடந்து போயிடுறதானே சிறப்பு. நமக்கு எவ்வளவு பணிகள் இருக்குது. நம்ம கலாச்சாரத்தை பற்றின விஷயத்தை நம்ம பிள்ளைகளுக்கு கடத்தி கொண்டு போகணும், நம்ம பாரம்பரியத்தை பற்றின ரகசியத்தை பிள்ளைகளுக்கு படித்து கொடுக்கணும். ஊருக்கே சொல்ல வேணாம், உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. பெரியவங்களுக்கு எப்படி வணக்கம் சொல்லணும், நம்ம கலாச்சாரம் எப்படிப்பட்ட பெருசு, இந்த இறை இறைவனை இறைவன்கிற பேரில் குறிப்பிட்டிருக்க பூராமே அப்படி ஒரு கேரக்டர் இல்லை, அதுக்கு பின்னால் ஒரு தத்துவம் இருக்குது, அந்த தத்துவத்துக்கு இவ்வளோ வலிமை இருக்குது, அதை நீ விட்டுறக்கூடாது, இதைத்தான் நம்ம சொல்லித்தரணும். இப்படி பேசுகிறவங்களெல்லாம் கவனித்து அவங்களுக்கு பின்னாடி நம்ம உணர்ச்சி வசப்பட்டு ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா தேவையில்லாமல் அவங்க ட்ரெண்டிங் ஆக மாட்டாங்களா? நமக்கு அது தேவையா? நமக்கு வேலை என்ன? நம்முடைய பிறப்பினுடைய நோக்கம் என்ன? அதைத்தானே நம்ம கடைபிடிக்கணும். இந்த மாதிரி என்ன சொல்கிறது, அறப்பைத்தியங்கள் நிறைய இருக்கத்தான் செய்வாங்க. அதையெல்லாம் நம்ம ஒவ்வொருத்த ஒவ்வொரு பைத்தியத்துக்கு பின்னால் போய் இந்த பைத்தியம் ஏன் பேசிச்சு, அந்த பைத்தியம் ஏன் பேசிச்சுன்னு நம்ம பார்க்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கொள்கை. என்னுடைய கொள்கை சித்தர்களை பற்றியும் இந்த பிரபஞ்சம், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பாரம்பரியம், அதற்கு பின்னால் நாம் உணர மறந்த உண்மை என்னவோ அதை உங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கறது மட்டும்தான் என் வேலை. அது ட்ரெண்டிங் ஆகுதோ ஆகலையோ எனக்கு அது தேவையில்லை. என்னுடைய பிறவியினுடைய நோக்கத்தை நான் செஞ்சிட்டேங்கிற திருப்தி எனக்கு உருவாகணும், அவ்வளோதான். நம்ம இந்த ட்ரெண்டிங் பண்ணுற ஆளுகளெல்லாம் நம்ம கடந்து போகிறது தான் நல்லது. ஆனால் இந்து மதம் இருக்குது, இஸ்லாம் இருக்குது, கிறிஸ்தவம் இருக்குது, நம்ம மதத்திற்குள்ளே போகவே வேண்டாம். எந்த மதத்தை பின்பற்றுபவராக இருந்தாலும் அந்த மதத்தின் மேல் பிடிப்பும் நம்பிக்கையும் சரியான பூரணமான புனிதமான நம்பிக்கையும் வச்சிருக்கிறவங்க எங்கேயாவது யாரையாவது காயப்படுத்துவாங்களா? யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு மதத்தினுடைய மூல சாராம்சமும் என்ன பண்ணுன்னா, எல்லாத்தையும் கடவுளாக பாரு, எல்லாத்தையும் வணங்கு. அப்படி பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வேற யாராவது காயப்படுத்துவாங்களா? அப்படி காயப்படுத்துறான்னா அவனுக்கு உண்மையிலேயே அதை பற்றின புரிதல் இல்லைன்னு தானே அர்த்தம். பொதுவாக அரசியல்வாதிகளே பாருங்களேன், ஒரு இடத்துல ஒரு கொள்கைக்கு நிற்க மாட்டாங்க. இங்கே ஒன்று பேசுவாங்க, அங்கே ஒன்று பேசுவாங்க, ஒரு இடத்துல இருக்கும்பாங்க, ஒரு இடத்துல இல்லைம்பாங்க. இது மாதிரி கேஸுகள் இவங்கெல்லாம் இவங்ககிட்ட வந்து இல்லைங்கிறது இந்த பகுதியில் மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. மீதி எல்லாமே இருக்குங்கிற கோணத்தில், இல்லை அவங்கள சொன்னோம்னா ஓட்டு கிடைக்காது, இல்லை அவங்கள சொன்னோம்னா அடித்து தூக்கிடுவாங்க, அவங்கள சொன்னோம்னா ஒற்றுமையை எதிர்த்து வருவாங்க, இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கும். அதை பேசவே கூடாது.
என்னுடைய நோக்கம் என்ன? நான் கொண்ட கொள்கையிலே இறுதியாக உறுதியாக நிற்கிறது. நான் கொண்ட கொள்கையினுடைய உண்மைத்தன்மையை என்னுடைய அடுத்த தலைமுறைகள்னு சொல்லக்கூடிய என் பிள்ளைகள்கிட்ட கொண்டு போய் ஒப்படைக்கிறது. இதை செய்யாம விட்டா தான் நீங்கள் குற்றவாளி. ரோட்டில் போகிற எல்லாத்தையுமே நம்ம கன்சிடர் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா, நீங்கள் நீங்கள் ஆரம்பத்தில் என்ன பண்ணியிருக்கணும், எதையுமே உள்ளே விட்டுருக்கக்கூடாது. விட்டுட்டா என்ன பண்ணணும்னா, நீங்கள் உங்கள் குவாலிட்டியில் ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். பள்ளிக்கூடத்தில் ஒரு பையன் பக்கத்தில் உட்காந்துருக்கிறான், இப்படியே பென்சிலை வச்சு குத்திக்கிட்டே இருக்கிறான். நீங்கள் கொஞ்ச நேரம் அதை கண்டுக்காமல் ஆசிரியர் பாடம் நடத்துகிறதையே கவனிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா, அந்த பையன் என்ன பண்ணுவான்னா, போர் அடித்து போய் என்னடா இவன் என்ன குத்தனா ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறான்னு அதை விட்டு போட்டு அடுத்தடுத்து போயிடுவாங்க. சரி சும்மா இருறா, சரி சும்மா இருறான்னு சொல்ல சொல்ல என்ன ஆகுன்னா அவனுக்கு இன்னும் ரசனையாகும். இவனுடைய அந்த சும்மா இருறா சும்மா இருறான்னு உணர்ச்சி வசப்படுறதை திரும்ப திரும்ப பார்க்கறதுக்கு குத்திக்கிட்டே தான் இருப்பான். கொஞ்ச நேரம் அந்த இதை கண்டுக்காம விட்டு பாருங்க, என்ன சொன்னாலும் இவங்க அசர மாட்டேங்கிறாங்க. போன வருஷம் ஐ சபரிமலைக்கு ஆயிரம் பேர் போனால் இந்த வருஷம் ஐயாயிரம் பேர் போங்க. என்னடா அது எவ்வளோ பாட்டு பாடணும், மறுபடியும் ஐயாயிரம் பேர் போகிறாங்களே. அடுத்த வருஷம் ஐம்பதாயிரம் பேர் போங்க. என்னடா அது என்ன சொன்னாலும் ஐம்பதாயிரம் பேர் போகிறாங்களே. அடுத்த வருஷம் அஞ்சு லட்சமாக போங்க. இவங்க பாடுறதை நிப்பாட்டிட்டு நம்ம பாடுறது வெட்டி வேலையாக போச்சு, அந்த பக்கம் யாருமே அதுலேருந்து கொஞ்சம் கூட அதை சட்டை பண்ணிக்கலன்னு வரும்பொழுது அவங்களே மாறிக்குவாங்க. அவ்வளோதானே. இதில் கண்டுக்கிறதுக்கும் அவங்கள அவங்களுக்கு ரியாக்ட் பண்ணுறதுக்கும் இப்போ ஏதாவது சொல்ல போய் என்ன பிடிச்சி உள்ளே போடுறதுக்கா? ஏன்னா அவங்க பேசுனா அவங்கள விட்டுருவாங்க, நம்ம பேசுனா தூக்கி போகிற அளவுக்கு இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், தான் கொண்ட கொள்கையில் பிடிப்போடு இருக்கணும். அதை தன் தன்னுடைய தலைமுறைக்கு கடத்தி போகணுங்கிற இடத்துல நம்ம தெளிவாக இருந்தால் போதும். அதனால் இனி நம்ம சபைக்கு வந்து இந்த மாதிரி விஷயத்தை பற்றி தயவு செய்து கேட்க வேண்டாங்கிற வேண்டுகோளோட நிறைவு பண்ணுறோம். குருவே சரணம்.
ஓ.